அன்பிற்குரியவர்களே, திருடன் ஒருவன் திருடுவதற்காக அரசரின் அரண்மனைக்குள் நுழைந்து ஒளிந்திருந்தான். அந்த சமயத்தில் அரசர் தன் ஆஸ்தான ஜோதிடரிடம் தனது மகளின் திருமணம் பற்றி ஆலோசனை கேட்டார். ஆஸ்தான அமைச்சரோ, நாளை காலை ஊரின் எல்லையில் உள்ள நதிக்கரைக்கு காவலர்களை அனுப்பி அங்கு தவமிருக்கும் துறவிகளில் ஒருவரை அழைத்து வரச் சொல்லுங்கள், அவரே உங்கள் மகளுக்கு ஏற்ற கணவனாவான் என்று கூறினார். ஒளிந்திருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்த திருடனுக்கு அரசரின் மகளை திருமணம் செய்து வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. திருடும் தன் எண்ணத்தை கைவிட்டுவிட்டு இரவோடு இரவாக வீட்டிற்கு சென்று ஒரு துறவியைப் போல வேடம் பூண்டு ஆற்றங்கரை துறவிகளுடன் சென்று அமர்ந்து கொண்டான். பொழுது புலர்ந்ததும் அரசன் தன் மகளுக்கு ஏற்ற கணவனை அழைத்து வர காவலர்களை நதிக்கரைக்கு அனுப்பினான். காவலர்கள் நதிக்கரை சென்று ஒவ்வொரு துறவியிடமும் அரசனின் வேண்டுகோளை வைத்தனர். யாரும் சம்மதிக்கவில்லை. இறுதியாக திருடனை அணுகி அணுகினர். அவனிடமும் அரசரின் வேண்டுகோளை வைத்தனர். திருடனோ மௌனம் சாதித்தான். இதை காவலர்கள் அரசரிடம் வந்து கூறினர். இதை கேட்ட அரசர் தாமே நதிக்கரைக்கு வந்து ஒவ்வொருவர் காலிலேயும் விழுந்து வணங்கி, எப்படியாவது தன் மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள், அரசு முழுவதையும் தருகிறேன் என்று கூறுகிறார். இதை பார்த்த திருடன் துறவி போல வேடமிட்டதற்கே அரசர் தன் காலில் விழுந்து வணங்குகிறார். அப்படியானால் அந்த துறவரத்தில் நிஜமாக ஏதோ இருக்கிறது என நினைத்து அன்றிலிருந்து உண்மையான துறவியாக மாறிவிட்டான். பிரியமானவர்களே, சாயல் ஒரு நாளும் நிஜத்துக்கு ஈடாகாது. நியாயப்பிரமாணம் ஒரு நாளும் இயேசு கிறிஸ்துவுக்கு சமமாகாது. நியாயப்பிரமாணமே ஒரு மனிதனை சுத்தமாக்கினால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நிச்சயமாகவே நம்மை சுத்தமாக்கும். இதைத்தான் எபிரேயர் எட்டா ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் பதினான்காம் வசனங்களில் பார்க்கிறோம். அது எப்படியெனில், காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்க கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாக்கும்படி பரிசுத்தப்படுத்துமானால் நித்திய ஆவியினால் தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.